சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய முதலாவது முதல் அம்சம் என்னவென்றால் இன்றைக்கு இன்னொரு மனிதனுடைய மானம் மானவங்க அது பாவிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது கண்ணியமானவர்களே சிலர்கள் சில தகவல்களை போட்டோ எடுக்கிறாங்க வீடியோ பண்றாங்க அந்த தவறை செய்தவர் அந்த பாவத்தில் ஈடுபட்டவர் அல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டார் ரெண்டு பேரும் தெரிஞ்சிட்டாங்க ஜினா செய்தவர்கள் அல்லாவிடத்தில் தௌபா கேட்டு நல்லவர்கள் ஆகிட்டாங்க நீங்க ஷேர் பண்ணின அந்த வீடியோ அந்த போட்டோ இத உங்களோட சோஷியல் மீடியால இந்த உங்களுக்கு எடுக்கலுமா அதை உங்களுக்கு டிலேட் பண்ணிடுமா அவங்க நல்லவர்களாகிட்டாங்க இருக்காங்க நீங்க பாவிகளாக இருக்கிறீங்க இன்றைக்கு சாதாரணமாக எதுவாக இருந்தாலும் முதலாவது அவர்ட கையில இருக்கிற மொபைல் எடுத்து அவர் ரெக்கார்ட் பண்ண அதை சேவ் பண்ணி வைக்க மற்றவருக்கு இது சம்பந்தப்பட்ட ஒழுக்க விதிமுறைகளை தற்கால இமாங்கள் அழகான முறையில எழுதியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த மீடியாக்களோட நீங்க எப்படி நடக்கணும் ஒருவருடைய மானத்துடைய விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணும் உலகத்தில் யார் ஒருவருடைய மானத்தை மறைப்பாரோ கேவலப்படுத்தாம யார் ஒருவருடைய குறையை உலகத்தில் மறைப்பாரோ அல்லாஹ் அவருடைய பாவத்தை அவருடைய குறை அல்லாஹ் தாலா ஆகிரத்தில் மறைப்பான் ஆகிரத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் எங்களோட பாவத்தை மறைக்கணுமாக இருந்தால் நாங்கள் உலகத்தில் இந்த தவறுகளை விமர்சனப்படுத்தி மற்றவர்களை கேவலப்படுத்தி இந்த மீடியாக்களில் பேசி இந்த மீடியாக்களில் ஏசி கண்ணியமானவர்களை அல்லாவி நல்லடியார்களே முதலாவது விடயம் ஒருவருடைய மானம் பாதுகாக்கப்படக்கூடியதாக எங்க கையில இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா செயல்பட வேண்டும் யாருடைய மானத்திலையும் கை வைக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதி தரல்ல அடுத்ததாக கண்ணியமானவர்களை இரண்டாவது முக்கியமான அம்சம் என்னவென்றால் இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவை பாவிக்கக்கூடிய ஏராளமான வாலிபர்கள் உண்மை தன்மையை அசிது அத்தசம்புத் உறுதியும் இல்லாத உண்மை தன்மை இல்லாத ஏராளமான விடயங்கள் சமூகத்தில் பண்ணப்படுது எந்த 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 அறிவும் தகவலும் ஊர்ஜிதமான செய்திகளும் இல்லை அவர் ஷேர் பண்ற மட்டும்தான் இல்லை கண்ணியமானவர்களே நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல ஒரு பகுதிதான் இந்த காலத்துல சோசியல் மீடியாக்கள் நாங்க அத கையாள் நேரத்தில் இந்த நாட்டுடைய சில சட்டங்கள் விதிமுறைகள் எழுதப்பட்டிருக்குது எழுதப்பட்டிருக்குது எழுதப்பட்டிருக்கு சில காலங்களுக்கு முன்னால சில பிரதேசத்தில் இருந்த வாலிபர்கள் சில விஷயங்களை தேடி போனாங்க கூகுள்ல தேடி போனாங்க அந்த வாலிபர்களை வந்து அரஸ்ட் பண்ணப்பட்டுச்சு போலீசார் அவர்களை கொண்டு போனாங்க காரணம் என்ன இந்த நாட்டில் எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் சர்ச் பண்ணி பார்க்க முடியாது அது நாட்டு சட்டம் ஆகவே கண்ணியமானவர்களே இது ஒரு முக்கியமான விஷயம் உறுதி இல்லாத உண்மை தன்மை இல்லாத தகவல்கள் ஏராளமாக பகிரப்படுது காரணம் என்னென்றா கண்ணியமானவர்களே மறுபக்கத்தில் ஒரு விஷயம் கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஏராளமான வாலிபர்கள் இரவுடைய தூக்கத்தை இழந்துட்டான் அவர்களுக்கு ஃபஜர் கிடையாது அவர்களுக்கு அமல் இல்லை அதிகமான நேரம் இந்த போன்கள்லயே அவங்க நேரத்தை கழிக்கிறாங்க பெற்றோர்களோட பேசணத்துக்கு நேரம் இல்ல ஒரு தொன்றத்துக்கு நேரம் இல்லை கண்ணியமானவர்களே அல்லாவி நல்லடியார்களே எங்களோட வாலிபர்கள் இதன் பக்கம் அப்படியே சாய்க்கப்பட்டுட்டான் சில திருமணங்கள் டிவோர்ஸின் பக்கம் வருது விவாகரத்தின் பக்கம் வாராங்க காரணம் என்னென்றால் இந்த கணவனோட வாழ முடியாது இந்த கணவனோட வாழ முடியாது கண்ணியமானவர்களே அல்லாவி நல்லடியார்களே இன்றைக்கு பயன்படுத்த வேண்டிய உண்ட தேவைக்கு அதன் பக்கம் போக வேண்டிய உண்ட நாங்க இன்றைக்கு அதிகமான நேரத்தை அதுல வீணடிக்கிறதுக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம் ஆகவே கண்ணியமானவர்களே அல்லாவி நல்லடியார்களே இது முதலாவது பிரதானமான அம்சங்கள் ஒன்றுதான் கவனம் செலுத்துங்க நாங்க எந்த உண்மையான தகவல்கள் இருந்தாலும் சில வேலைகள்ல சிலர்கள் குறிப்பிடுகிறாங்க சட்ட திட்டங்களை பொறுத்தவரையில சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் அவைகளை பகிர்வத தவிர்ந்து கொள்வதுதான் சிறந்தது அடுத்ததாக கண்ணியமானவர்களை அல்லாவி நல்லடியார்களே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான்

அல்லாஹ் இந்த குருவாணத்துல வழங்கப்படுத்துறான் நீங்க அசிங்கமான மோசமான மானக்கேடான வெறுக்கத்தக்க இந்த விடயங்களை சமூகத்துல பரத்தலத்துக்கு ஷயா பண்ணல மற்றவர்களுக்கு அனுப்பல்ல இவர் நினைக்கிறார் இந்த அசிங்கத்தை இந்த ஹராமான இத நான் மற்றவருக்கு ஷயா பண்ணினா நல்லறிக்குமா என்று எண்ணம் அவட்ட உள்ளத்துல தோணுகிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இப்படியான எண்ணம் தோன்றக்கூடியவர் லஹும் அதாபுன் அலீம் அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது பித்துனியாவல் ஆகிறார் உலகத்திலும் இருக்குது ஆகிரத்திலும் இருக்குது கண்ணியமானவர்களே வாலிபர்களே அல்லாவின் நல்லடியார்களே சில சில விஷயங்களை நாங்கள் சர்ச் பண்ணிக்கொள்வோம் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்போம் அதுக்கு லைக் கொடுத்துருப்போம் ஒரு கமெண்ட் கமெண்ட்ஸ் தெளித்திருப்போம் இன்னொரு கூட்டாளிக்கு அதை அனுப்பி வச்சிருப்போம் அவர் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பார் அவர் இன்னொரு ஒருக்கு அனுப்புவார் கண்ணியமானவர்களே அல்லாவி நல்லடியாக்களே இதனால என்ன உண்டாகுது என்றால் இவர் அந்த பாவத்தை பரத்திரத்துக்கு செஞ்ச இந்த முயற்சிய அல்லாஹ் குரான் சொல்கிறான் லஹும் அதாபுன் அடி நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது லேசி இல்லை இன்னைக்கு செலவங்க வெள்ளிக்கிழமை நாள் வந்துட்டா ஒரு பயான் கிளிப் போன்ற ஸ்டேட்டஸ்ல போட்டுருவார் நாளெல்லாம் பாட்டும் படமும் தான் இருக்கும் ஜும்மா நாளைக்கு மட்டும் போட்டு மற்ற எல்லாம் பாட்டும் படத்துல மீக்கும் வாலிபர்களே உங்களோட பாட்டும் படமும் நாடகத்தையும் மற்றவர் எப்ப அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து பார்க்கிறாரோ அவரையும் நீங்க பாவியாக்குறீங்க அந்த குற்றம் உங்களோட பக்கமும் இருக்குது என்ற விஷயத்தை வழங்கிக்கோ அதனால தான் தக்க செயல நீங்க பண்ண விரும்புறீங்க விரும்புறதையே இஸ்லாம் இவ்வளவு பெரிய ஒரு பாவமாக சொல்லிருக்கிறார் கண்ணியமான வாலிபர்களே அல்லாவின் நல்லடியார்களே ஸ்ரீதேவிகளே நல்லவர்களே நீங்க இந்த ஷயா பண்ணினா இவ்வளவு பெரிய ஒரு குற்றவாளியாக வைங்க அது அவர் பார்த்து கொண்டிருக்கிற காலம் எல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய பாவியாகுவீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மังதல்லா அலா خيرின் கஃபாயிஹி மังதல்லா அலா சர்ரின் கஃபாயிஹி நீங்க நல்லதுக்கு காரணியாக இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நீங்க கெட்டதுக்கு காரணியாக இருந்தால் நீங்க கெட்டதிலையும் நீங்க பங்குதாரியாக மாறுவீங்க எந்த சந்தேகமும் இல்லை

அவருடைய பாவத்தில் எந்த குறைவும் இல்லாம அதே பங்கு அதை கொடுத்தவருடைய பாவத்திலேயும் எழுதப்படும்